நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரெண்டு பல்லில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி, நல்ல ஜெட் பிளாக்ல நல்ல சூப்பராக இருக்குதுங்க. தலைச்சனுக்கே நல்ல கரவை திறன் வாய்ந்த கிடாரி, நல்ல பெருவெட்டு கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்க. அப்படி ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு ஆஃபர் ப்ரைஸாக சொல்லலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் சொல்லியிருக்கா. அப்படி இது எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பல்லுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்து கிடாரி தாங்க. கிடாரி வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்குங்க. ரெண்டு பல்லுலேயே கிடாரி இப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப இன்னும் ரெண்டாயிரத்து மூணாயிரத்துல எல்லாம் கிடாரி பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்கும். நல்ல ஒரு பிரீடில் இருக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி நல்ல கருங்காமல நல்லா சூப்பராக இருக்குது. மடிக்கூச்சம் இல்லாத கிடாரின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரிங்க. கிடாரி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா Selam மாவட்டம் வாழப்பாடி எடுத்து சஞ்சய் என்பவோட தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்கோ. அப்படி நேரில் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த கிடாரியை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி இன்னும் மடி லூஸ் இருக்கிறதுக்கு நல்லா மடி எடுக்கிறப்ப கிடாரி பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்கும். பத்து பாஞ்சு நாள் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்ட நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.